அம்மா தாயே பசிக்குதுமா அம்மா.
ஐயா ஐயா தர்ம பிரபு பிச்சை போடுங்கய்யா. பார்க்க நல்லவனா தெரிவிங்க, ஏதாச்சும் போடுங்கய்யா. ஐயா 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 சாமி பிச்சை போடுங்கய்யா சாமி.
நம்மளை கடத்தி வச்சவன் வரான்டா, அவனை விடக்கூடாது. யோ யார் யா நீ? எதுக்கு எங்கெல்லாம் கடத்தின?
திருத்தணில இருந்து தென்குமரி வரைக்கும் சிக்னல்ல பிச்சை எடுத்திருந்தோம். ஏன் எங்களை கடத்தின?
ஆமா,
அதை விடு, யார் நீ? ஏய், நீ அந்த இரும்பு வியாபாரம் பண்றதா நீ?
ம், நீ கூட ஒரு வாட்டி எருமச்சாணியை கொடுத்துட்டு என்கிட்ட அரை வாங்கிட்டு ஓடுனியே, அவ்வளவு சீக்கிரம் நீ மறந்துடுவே நீ?
அதை விடு, ஏன் எங்களை கடத்தின?
ம், இது நியாயமான கேள்வி. வாங்க உட்காந்துட்டே பேசுவோம். நீ வரப்போ. ஆ, எல்லாரும் அப்படியே உட்காருங்க. ம், இப்ப கேளுங்கடா உங்க கேள்வியை.
சரி, எதுக்காக எங்களை கடத்திட்டு வந்த?
ஆல் பிச்சைக்காரர் குரூப்ஸ், நான் ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றேன், எல்லாரும் ரிசீவ் பண்ணிக்கங்க.
ம், ஆ ரிசீவ் பண்ணிக்கிற சொல்லு.
எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெளிமாநிலத்திலிருந்து வர்றவங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்மளால சம்பாதிக்க முடியல? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
பிச்சை எடுக்கிறோம்.
கரெக்டா சொன்னீங்க பக்கர். <laughs> இந்த நிலை மாறணும். ஏன்னா நம்ம கிட்ட குப்பையை வாங்கி கோடி கோடியா அவன் சம்பாதிக்கிறானே, இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கிறத இங்க வெளிமாநிலத்திலிருந்து வந்து சம்பாதிக்கிறாங்களே சேட்டுங்க.
ஆ
இந்த சேட்டுகளோட சேட்டா நானும் சேட்டு வேஷம் போட்டு அவங்களோட கொஞ்ச காலம் பழகினேன்.
சேட்டு வேஷம் நீங்க?
ம் ம் ஏன் அப்படி பார்க்க நம்பலையோ? சேட்லையும் கருப்பு சேட்டு இருக்காண்டா.
அப்படியா?
என்ன யோசிக்கிற நீ? நீயும் சேட்டு வேஷம் போடலானியா?
ம், ஆ
அது உனக்கு செட் ஆகாது, சரியா? நான் அப்படி அவங்களோட கலந்து அவங்க எந்த வகையில கோடிக்கணக்கான பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நான் அங்க வந்திருக்கேன். இப்போ புதுசா நானும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு பல கோடிகள் நாமளும் சம்பாதிக்க போறோம். அதுக்காக தாண்டா உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன்.
ம்,
புரிஞ்சு போச்சு. என் பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கடத்தி கொண்டு வந்துச்சு, அவங்க கிட்ட பணம் வாங்கி முதலீடு பண்ணி பிசினஸ் பண்ண போற.
ம், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறியடா. உன் பிள்ளையெல்லாம் ஃபாரின்ல படிக்கிறான், எவனா நம்புவானடா? உன் மூஞ்சி அவன்கிட்ட காட்டுற, நீ நம்புறியா?
ஆ
ம், அவனே நம்பல. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா ஆள் கடத்துற மூஞ்சி மாதிரியா இருக்கு.
இவனை பார்த்தா ஆள் கடத்துற மாதிரி தெரியல.
வேற எப்படி தெரியுது?
பாலா படத்துல மொட்டை ராஜேந்திரன் கேரக்டர் கையை உடைச்சு காலை உடைச்சு கண்ணை நொல்லையாக்கி பிச்சை எடுக்க விடுறானே, அந்த கேரக்டர் மாதிரி தெரியுது.
வாயில ஏதாவது வந்துட போகுது. இந்த பால் வடிகிற மூஞ்ச பார்த்தா அப்படியே இடம் தெரியுது.
நான் சொல்றேன், உன்னை பார்த்தா கிட்னி திருடுற மாதிரி இருக்கு.
ம், ஏற்கனவே ஒரு கிட்னியை கொடுத்துட்டு வந்திருப்பான் போல் இருக்கு. அதான் யாரை பார்த்தாலும் கிட்னி திருடுற மாதிரியே தெரியுது.
ம்
ஏண்டா அறிவு கெட்ட பெக்கர்ஸ், உங்க எல்லாரையும் ஒன்னா இணைச்சு பெரிய கோடீஸ்வரர் ஆக்கணுங்கிறதாடா என்னுடைய பிளானு. நீங்களா அதுக்கு சம்மதிக்க முடியுமா முடியாதா?
முடியாது
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதுன்னா அவளை வரையும் பட்டினி போட்டு சாவடிச்சு போடுவேன், பரவாயில்லையா?
சரியா, ஒத்துக்கிறோம்.
ம்,
தமிழ்ல எங்களுக்கு பிடிச்ச வார்த்தைய கடைசியா ஒரு தடவை சொல்லி பாத்துக்கிறோம்.
பிடிச்ச வார்த்தையா? ம்,
அம்மா
ஏய் ஏய், மூஞ்ச பார்த்து விடு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை பிச்சைடா. எல்லாரும் சேர்ந்து கடுமையா உழைக்கிறோம், கோடிகளை தூக்குறோம்டா.
அப்ப எப்ப சார் போடுவீங்க சோறு?
அட பிச்சைக்கார பையுள்ளியா, எப்ப பாரு சோறு சோறுனிட்டு வாங்கடா. முதல்ல சோத்த திப்பா, அதுக்கப்புறமா கோடிகளை பார்ப்போம். வாங்க.
ஹை மழை.
அடியே, மழையில நனையாத உள்ளவா. அடியே
ஏ ராசாத்தி, ஏன் மழை நஞ்சுன்னு இருக்க? வாங்க வீட்டுக்கு போலாம்.
பரவாயில்ல ஆறு, எங்களுக்கு இதெல்லாம் பழகிடுச்சு. கொஞ்ச நேரத்துல மழை விட்டுடும். தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு தூங்கிடுவோம்.
இப்போதைக்கு மழை நிக்கிற மாதிரி தெரியல, வாங்க போலாம். எவ்வளவு நேரம் நஞ்சுனே இருப்பீங்க? பாட்டியா வா போலாம்.
ஆத்தா, தம்பி தான் சொல்லுது இல்ல, இன்னைக்கு ராத்திரி அங்க போய் தங்கிட்டு காலையில வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். குளிர்ல நடுங்குது, வாத்தா போலாம்.
அவ சொன்னா கேட்க மாட்டா, நீங்க வாங்க, உங்களால குளிர் தாங்க முடியாது. ஏய் நீ வா,
ஆத்தா, அம்மா அம்மா
பாத்து வாங்க. பாத்து உட்காருங்க. ஏய் நீ எதுக்கு மழை நஞ்சுன்னு இருக்கிற? உள்ள வா. ட்ரெஸ் ஏதாவது மாத்திக்கோ.
ட்ரெஸ் எதுவும் கொண்டு வரல.
சரி, என் சட்டை தர மாத்திக்கோ. இந்தா.
எங்கடா மாத்துறது?
வேற எங்க? இங்கேயே மாத்திக்க. பரட்ட தூங்கிட்டு இருக்கான், நான் இப்படி திரும்பிக்கிறேன். பாட்டி தானே இருக்காங்க, மாத்திக்க.
ம் சரி.
போ.
ஏய், நீங்க என்ன பண்ற?
நான் தானே கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா? சரி விடு, நாளைக்கு போய் சரி பண்ணிக்கலாம்.
ஆமா, பெரிய அரண்மனை, கவலைப்படுறதுக்கு என்ன பாக்குற?
ஒன்றும் இல்லை, உன்னை முதல் தடவை பார்க்குறப்போ ரொம்ப சின்ன குழந்தையா இருந்த, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டல.
நீ கூட தான் குட்டி பையனாட்டம் இருந்த, இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டல. நம்ம பரட்ட கூட தான் பெரிய பையன் ஆயிட்டான் பாரு, மீச கூட முளைச்சிருச்சு.
நீங்க எல்லாம் இப்ப பெரியவங்கள ஆனதுதான் எனக்கு இப்ப பயமா இருக்கு.
உனக்கு என்ன கவலை?
உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும்ல ஆத்தா.
நீ ஒன்னும் புடிச்சு கொடுக்க தேவையில்ல, நானே ஓடி போயிடுறேன். ஏ பரட்டா, உனக்கு ஓகேவா?
பார்த்தல, என்னால எப்படி ஓட முடியும்? இவன் நல்லா ஓடுவான், இவனை கூட்டு ஓடு.
இவனா? இவெல்லாம் அதுக்கு சரிப்பட மாட்டான், நானே ஓடி போயிடுறேன்.
ஆ அடிப்பாவி,
இவ எப்ப பாரு விளையாட்டாவே பேசிக்கிட்டு இருக்கா.
டேய், அந்த பொண்ணு தான் உன்னை கூப்பிடுதுல, அவ ஓடுறா, நீயும் ஓட வேண்டியதுதானே?
நான் எங்கடா நின்றுன்னு இருக்கேன்?
ஆறு, பாத்து மெதுவா.
நான் பார்த்துக்கிறேன்.
இந்த ஐயா வாங்கிக்க.
ம் என்னடா வெஷ்டியா?
ஒரு கை புடுறா.
இரு. ம் இப்படி
ஆம்பளை துணை இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த எங்களுக்கு கடவுளா பார்த்தாயே உங்களை இங்க அனுப்பியிருக்காரு.
பரவாயில்ல பாட்டி, தொழில் நேரமாச்சு, நான் கிளம்புறோம். எவாடா.
பாட்டி, மீன் குழம்பு வச்சிட்டு இருக்கேன், சாப்பிட்டு போ சொல்லு.
ஆ இருங்க ஐயா, சாப்பிட்டு போகலாம்.
இல்லை பாட்டி, வேலைக்கு நேரமாச்சு.
ஆமா, பெரிய கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்க.
பாட்டி தான் அவளுக்கு கெஞ்சுறாங்களே, இருந்து சாப்பிட்டே போலாம்டா. பாட்டி நீ கவலைப்படாத பாட்டி, எனக்கு மீன் குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்
நாங்க இங்க இருந்து சாப்பிட்டு தான் போவோம் பாட்டி.
ஐயா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா?
என்ன பாட்டி?
நான் செத்தா நீ இதை ஐயா கொல்லி போடணும்.
கவலைப்படாதீங்க பாட்டி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
மீன் குழம்பு ரெடி, சாப்பிடலாம் வாங்க.
என்னடா வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வணக்கம் முதலாளி.
முதலாளி, இதெல்லாம் காலாவதியான மருந்து மாத்துறீங்க. புதுசாக அட்டையை மாற்றி லேபிள் ஒட்டி என்ன பண்ண போகிறோம்?
ம், ரொம்ப கேள்வி கேட்குறிய. என்ன படிச்சிருக்க?
இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன பண்ண?
பிச்சை எடுத்துட்டு இருந்தேன் முதலாளி.
ஏன்
பேங்க்ல லோன் வாங்கி படித்தேன். அதெல்லாம் திரும்ப கேட்டானாமா?
இதெல்லாம் வக்கடையா பேசு. டேய், என்னைக்காவது கவர்மெண்ட்டை பார்த்து நான் படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலையை கொடு அப்படின்னு நினைக்க கேட்டிருக்கியா?
அதான் கேட்கலாம் இருந்த முதலாளி. அவங்களே நிதி பத்தலன்னு மத்திய கவர்மெண்ட்டை கெஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் நாமளே பிச்சை எடுத்து லோனை கட்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்ட போல இருக்கு.
ஆமாம் முதலாளி.
ம், பாரதேசி உரிமையெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும்டா. மூணு வேளை சோறு போட்டு தங்க இடம் கொடுத்து போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து, இது மட்டும் இல்லாம இவ்வளவு லாபத்திலையும் ஷேர் கொடுக்குற என்கிட்ட கேள்வி கேட்பே நீ. இருந்தாலும் நான் சொல்றேன்டா, இந்த பார், இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் வெளி மெடிக்கலுக்கு கொடுக்கறது கிடையாது. நாமளே சொந்தமா மெடிக்கல் ஆரம்பிச்சு சேல்ஸ் பண்ண போறோம்.
ம் ம்
அதுக்கு முதல் கட்டமா செங்கல்பட்டுல ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஓபன் பண்ண போறோம்.
என்னையும் மேனேஜராக போட்டுருங்க முதலாளி.
நீ ரொம்ப படிச்சிருக்க, ரொம்ப பேசுற, உன்னெல்லாம் அங்க விட்டாச்சுன்னா ஆபத்தாயிரும். சரியா? நீ என் கூட இரு.
நீங்கள் என்ன முதலாளி படிச்சிருக்கீங்க?
நான்
பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணா.
ம், நீ என்ன படிச்சிருக்க? ரெண்டா?
ம்
என்னோட ஒரு வருஷம் கம்மி.
ம்
செங்கல்பட்டு கடைக்கு நீ தான்டா மேனேஜரு. ம், நன்றிய வாயில சொல்லாத, செய்யற வேலையில காட்டு.
முதலாளி ரொம்ப நன்றி முதலாளி. பாருங்க முதலாளி.
ம் தம்பி, காலாவதி ஆச்சா ஆகலையான்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ ம்.
மூடிக்கிட்டு வேலையை மட்டும் பார்க்கணும், சரியா? இது.